நான் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா நாளும் பெண்கள் நாள தான் பார்க்குறேன் நான் ஒரு நாளை சிறப்பாலாம் நான் பார்க்கறது கிடையாது அதை தனிமைப்படுத்துற மாதிரி ஒரு இது எல்லாரும் வாழ்த்து சொல்றாங்களே நான் வாழ்த்து சொல்றேன் பட் என் மனசில் அப்படி கிடையாது முந்நூத்தறுபத்தி ஐந்து நாட்களும் பெண்களுக்கான தான் நான் பார்க்கிறேன் அதனால உமன்ஸ் டே வாழ்த்துக்கள் பெண்கள் வாழ்த்துக்கள் என்று சொல்வதை நான் தவிர்க்கிறோம்னு நினைக்கிறேன் காரணம் எல்லா நாளும் பெண்களுக்கான நாட்கள் காரணம் ஒரு காலத்தில் பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்க பெண்களுக்கு வந்து தூக்கி விடுங்கன்னு சொல்றதெல்லாம் மாறி மாறி இன்னைக்கு வந்து பெண்கள் தான் இந்தியாவை முன்னிறுத்தி கொண்டிருக்கின்றார்கள் அந்த அளவுக்கு நம்முடைய நாடு மாறி இருக்கிறது ஆனால் நம்முடைய சகோதரிகள் இன்னும் மென்மேலும் வளர வேண்டும் அதற்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களும் உங்களுக்கு பெண்களுக்கான நாட்கள் நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்கான நாட்கள் மேற்குத்திய பழக்கம் அவங்க அந்த காலத்தில் அந்த ஓட்டிங் ரைட்ஸ் அதுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு அமளியர்கள் ஒரு பெரிய சண்டை நடந்தது அது அப்படியே கொண்டு வந்துட்டாங்க அதனால் எல்லா சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் இந்த நாள் நன்றாக இருக்க

மோடி சிலிண்டர் இல்லாதவங்களுக்கு இருநூறு ரூபாய் மானியம் அடைஞ்சு ரூபா மாறி இருக்கு ஆனா இங்க திராவிட முன்னேற்ற கழகம் நூறு ரூபாய் குறைக்கிறேன்னு தேர்தல் வாக்குறுதி கொடுத்து ஆட்சிக்கு வந்தாங்க தேர்தல் வாக்குறுதி கொடுத்து வந்தவர்கள் கூட குறைக்கல ஆனா நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ந்து நம்முடைய சகோதரிகளுக்காக நம்முடைய தாய்மார்களுக்காக நம்முடைய ஆட்சி பத்தாண்டு காலமாக இருக்கு இன்னைக்கு மறுபடியும் நூறு ரூபாய் குறைச்சிருக்கும் அப்படித்தான் சொல்றேன் அதாவது நூறு ரூபாய் குறைக்கும் என்று சொல்வதை விட மறுபடியும் நூறு ரூபாய் குறைத்திருக்கின்றோம் மோடி சிலிண்டர் அவர்களுக்கு நானூறு ரூபாய் மானியமும் மோடி சிலிண்டர் இல்லாம ரெண்டாயிரத்தி பதினான்கு முன்பு யாரெல்லாம் சிலிண்டர் வச்சிருந்தாங்களோ அவங்களுக்கு முன்னூறு ரூபாய் மானியம் வந்திருக்கு இதை வரவேற்கின்ற அவங்களுக்கு என்னன்னா அவங்க அப்பா கட்டி வச்சு வீட்டுல தங்கிருக்காங்க அந்த அம்மா அந்த உழச்சி சம்பாதிச்சிருக்காங்களா கனிமொழி அந்த மாதிரி சொந்த மாதிரி காடுமேட்ல போய் வேலை செஞ்சு விவசாயம் பார்த்து சம்பாதிச்சாங்களா கேட்டா சன்ன டாக்டர் ஆஃப் கலைஞர் கருணாநிதி அவ்வளவுதான் அதை வச்சு ஓசில வாழ்ந்துட்டு இருக்காங்க ஓசியில வாழ்ற கனிமொழி அவர்களுக்கு பிரதமரை பத்தி பேசுவதற்கு எந்த அருகதையும் இல்லை என்று நான் பார்த்துறேன் அவங்க சொந்தமா என்ன நீங்க எல்லாம் பத்திரிகை நண்பர் இருக்கிறீங்க ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் எவ்வளவு நீங்க சம்பளம் வாங்கினாலும் உழைச்சு சம்பள வாங்குறீங்க நானும் உழைக்கிறேன் கனிமொழி அவர்கள் என்ன உழைச்சான் பிரதமரை பத்தி பேசுவதற்கு என்ன தகுதி ஓசியில வாழ்ந்துட்டு இருக்காரா அப்பா பேர் வச்சு வாழ்ந்துட்டு இருக்காரன் வாழ்ந்துட்டு இருக்காரு கருணாநிதிங்கிற வார்த்தையை தூக்கிட்டா கனிமொழி யார் அவங்க யார் அவங்க அதனால அவங்க வந்து அடுத்தவங்களை பார்த்து பிரதமர் வந்து சென்னையில வந்து வாடகை வீட்டெடுத்து தங்கணும் பிரதமர் சென்னைக்கு வந்து இப்படி இருக்குன்னு சொல்றதுக்கு முன்னாடி அவங்க கண்ணாடியில போய் கனிமொழி அவர்கள் ஒரு முகத்தை பார்க்கணும் எத்தனை ஊழல் வழக்கு ஒரு மேல இருக்கு எத்தனை ஜெயிலுக்கு போயிருக்கிறாங்க எல்லாம் அவங்க பேசுறதுல எல்லாம் லீக் ஆயிட்டு இருக்கு பாருங்க எல்லாம் ஆனா கனிமொழி அவர்கள் இது போன்ற பேசலாம் தவிர்க்கணும் எப்ப அவங்க வந்து சீனா குடி எல்லாம் ஆஹ் போய் டிபெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்களோ அன்னைக்கு அவங்க உடன்பிறப்பா மாறிட்டாங்க இருநூறு ரூபாய் உடன்பிறப்பா மாறிட்டாங்க உண்மை சொல்ல வேண்டும் என்றார் ஆனால் கனிமொழி அவர்கள் ஒரு கண்ணாடியை பார்த்து பேசி பழக வேண்டும் யாருகிட்ட எப்படி பேசணும் பிரதமரை பத்தி பேசுவதற்கு ஒரு தகுதி வேண்டும் அந்த தகுதி அரை சதவீதம் கூட கனிமொழி அவர்களுக்கு இல்லை என்பது என்னுடைய கருத்து இறுதி பட்டியல் பாஜகவுடைய இறுதி பட்டியல் எடுத்துட்டு டெல்லி போயிருந்தீங்க நான் டெல்லி அதுக்கு தான் போன உங்களுக்கு என்ன தெரியும் ஏனால நீங்க எது பாக்குறீங்க நான் உங்க வேலை நான் பாக்குறேன் அன்னைக்கு நீங்க என்ன சொல்லிருந்தீங்க டெல்லி அதுக்கு தான் போன உங்களுக்கு என்ன தெரியும் நம்ம விஷயத்துல போயிருக்கலாம் இருக்கலாம் டெல்லியிலே கூட்டணிக்கு போயிருக்கலாம் இறுதி பட்டியலுக்கு போயிருக்கலாம் டிஸ்கஷனுக்கு போயிருக்கலாம் இருக்கலாம் வேற விஷயத்துக்கு போயிருக்கலாம் இருக்கலாம் பிரதமர்னுடைய நிகழ்வு பத்தி பேசறதுக்கு போய் இருக்கலாம் அதனால என்னோட நீங்க சேரிங்க சோ கண்டிப்பா எங்களுடைய பட்டியல் வெளியிடும் பொழுது பத்திரிகை நண்பர்களுக்கு சொல்வது எங்களுடைய கடமை நிச்சயமா இருக்கு சார் பிரதமர் மோடி தமிழகம் வரும்போது சாலை உணவுலாம் அவருக்கு சரியான வரவேற்பு கொடுக்கலாம் இல்ல ஏ சாலை வரவேற்பு பிளானே பண்ணலையே சாலை வரவேற்பு பிளான்லயே இல்லையே சாலை வரவேற்பு பிளான்லயே இல்லை அதான் ஏன் வேலையை நான் செய்யறேன் நீங்க உங்க வேலையை நீங்க உங்க வேலையை நீங்க பாருங்க மோடிஜிக்கு எப்படி வரவேற்பு கொடுக்கணும் எங்களுக்கு தெரியும் மோடிஜி எங்க கூட்டிட்டு எங்களுக்கு தெரியும் பத்திரிகை நண்பர் நீங்க கவலைப்படுறீங்க திமுக கார கவலைப்பட்டு போறா சார் மீண்டும் மோடி அவர்கள் வரா சென்னைக்கு பிரச்சாரத்துக்கு இந்த மாதிரி நிகழ்வுகளுக்கு பொதுக்கூட்டத்தில் வராங்க வர இருக்காங்க நிறைய வருவாங்க தொடர்ந்து நிறைய நிகழ்வு இருக்கு நீங்க பாருங்க குறிப்பாக பனிரெண்டாம் தேதி மார்ச்சுக்கு பிறகு இன்னும் நிறைய முறை பிரதமர் அவர்கள் வர இருக்கின்றார் ஐயா நேற்று டிஜிபி பேட்டியில பத்து லட்சம் மதிப்புள்ள சிசிடிவி கேமராவை ஜேபர் சாதிக்கு கொடுத்தாரு நாங்க வாங்கி வாங்கியிருக்கோம் சொல்லி ஒப்புதல் வாக்கு மூலம் அளித்திருக்காரு டிஜிபி அவர்களை பலிகடா வாக்குவதற்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அரசு முடிவு பண்ணிருக்காங்க இந்த ஆட்டுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா தண்ணி தண்ணி தொடிச்சு தலை திருப்புமா நம்ம ஊர்ல கிராமத்துல ஆட்டு தலை வெட்டக்கு முன்னாடி இன்னைக்கு டிஜி அப்பா அவர்களை பலிகடா கொடுப்பாரு திமுக சொல்லணும் டிஜிபி எதுக்குன்னு பேசணும் அந்த மனுஷன் ஜாஃபர் சாதிக்கு வந்து திமுகவுடைய அயலக அணியில இஸ் அ மெம்பர் அயலக அணியில இருந்து கொண்டே வெளிநாட்டுல இருக்கக்கூடிய தொடர்புகளை ஏற்படுத்தி அதன் மூலமாக போதைப் பொருளை வைத்திருக்கான் திமுக கார வாய் தொடர்ந்து பேசல ஏன் டிஜிபி முன்னாடி அனுப்புறாங்க டிஜிபி என்ன மாதிரி எல்லாம் பேசுறாரு இல்ல இல்ல அதோட பொருளுடைய விலை குறைவு என்சிபி விலையை அதிகப்படுத்தி டிஜிபி பேசுற பேச்சாங்க சைலேந்திரபாபு அவங்க இருக்கும்போது இப்படித்தான் ஒரு அறிக்கையை கொடுக்க வச்சாங்க அந்த கோயம்புத்தூர் சூசைட் பிளாம் பிளாஸ்ட் வந்து அது வந்து ஒரு சிலிண்டர் பிளாஸ்ட் அதனால இன்னைக்கு திமுக காரங்க வெளியே வந்து பேசணும் ஏன் போட்டோ எடுத்தாங்க ஏன் நண்பர்களா பழகினாங்க ப்ரொடக்ஷன் என்ன அதற்கு எதற்கு முதல் குடும்பம் போனாங்க எதுக்கு உதயநிதி ஸ்டாலின் போட்டோ ட்வீட் ரிலீட் பண்ணாரு இதெல்லாம் திமுக கொடுக்க வேண்டிய பதில் அதனால டிஜிபி ஏன் வந்து பலிகாடாவ முன்னாடி வந்து தலையை கொடுக்கும் ஆடாக டிஜிபி நிறுத்துறாங்க டிஜிபி நிறுத்துறாங்க பதில் எல்லாமே திமுகவை சார்ந்தது காவல்துறை டிஜிபி அவார்டு கொடுத்தாங்கன்னா இப்ப குற்ற சுமத்தலைங்கன்னா போலீஸ் பத்தாயிரம் பேருக்கு போட்டோ எடுக்கிறாங்க ஒரு ஒருத்தர் வெயிட் பண்ண அவசியம் கிடையாது பட் போலீஸ்க்கு அந்த தைரியம் வருது சிஎம் ஓட சுத்துற உதயநிதி ஸ்டாலினோட இருக்குப்பா பரவாயில்ல சொல்லி போட்டோ எடுத்திருப்பாங்க அதனால டிஜிபி எக்ஸ்பிளேஷன் உடனே திமுக இன்னைக்கு உட்காந்து மக்கள் மன்றத்துல பேசணும் என்ன காரணம் அப்படித்தான் நாங்கள் பாருங்க நாளைக்கு கனிமொழியாக்கா டிஆர்பி நல்லா இருக்கு பேச